தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற வைணவ திருத்தலங்களில் ஒன்றானது நெல்லை மாவட்டம் மேல திருவெங்கடநாதபுரம் வெங்கடாச்சலபதி திருக்கோவில் பக்தர்களால் தென் திருப்பதி என அழைக்கப்படுகிறது. கோவிலில் நடைபெறும் பல்வேறு விழாக்கள் பிரசித்தி பெற்ற விழாக்களாகவும் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கு உகந்த நாளாகும். அதன்படி இந்த ஆண்டுக்கான முதல் சனிக்கிழமை இன்றைய தினம் அனுசரிக்கப்பட்ட நிலையில் பக்தர்கள் வைணவ திருத்தலங்களில் குவிந்து வருகின்றனர். இந்த சூழலில் நெல்லை மாவட்டம் மேல திருவெங்கடநாதபுரம் தென் திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலிலும் காலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கு நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். காலை முதல் பல்வேறு சிறப்பு பூஜைகளும் தொடர்ந்து மாலையில் கருட வாகனத்தில் பெருமாள் எழுந்தருளி கோவில் முன்பு அமைந்துள்ள ஆழ்வார் திருப்படிகள் வழியாக வீதி உலா நடைபெறும் நிகழ்ச்சியைக் கண்டு சுவாமி தரிசனம் செய்ய காத்திருக்கின்றனர். இதேபோல் நெல்லை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு வைணவ திருத்தலங்களிலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் பக்தர்கள் விரதமிருந்து பெருமாள் கோவில்களில் சிறப்பு வழிபாடு நடத்துவது வழக்கம். இந்நிலையில் தூத்துக்குடி ஸ்ரீ வைகுண்டபதி பெருமாள் கோவிலில் புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு காலையில் கோ பூஜை, விஸ்வரூப தரிசனம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து சத்யநாராயணா அலங்காரத்தில் பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இன்று முதல் சனிக்கிழமை என்பதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கும் 7 வகையான பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. கோவில் பிரதான பட்டர் வைகுண்டராமன் பூஜைகளை நடத்தினார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சேத்தூர் ஊராட்சி பெரிய அரவங்குறிச்சியில் கரையம்மன், மலையம்மன், முத்துக்கருப்பன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு சுவாமிகளின் புரவி எடுப்பு திருவிழா நடந்தது. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு ஐயனார் அருவி தீர்த்தம் எடுத்து காப்பு கட்டி பக்தர்கள் விரதத்தை தொடங்கினர். தினமும் சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான புரவி எடுப்பு விழா நேற்று கோலாகலமாக நடைபெற்றது. இதற்காக அதே பகுதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு கரையம்மன், மலையம்மன், முத்துக்கருப்பன், கரகம், மதிலை, குதிரை, கன்னிமார் சிலைகளுக்கு கண் திறக்கப்பட்டு சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனைகள் நடந்தது. பின்னர் 100க்கும் மேற்பட்ட சுவாமி சிலைகள் அனைத்தும் வர்ண குடைகள், தீவட்டி பரிவாரங்களுடன் வான வேடிக்கைகளோடு கோவிலை சுற்றி வலம் வந்து பின்னர் ஊர்வலமாக சென்று ஊருக்கப்பால் உள்ள கோவில் இருப்பிடம் போய் சேர்ந்தது. இதில் பெரிய அரவக்குறிச்சி, சேத்தூர், களத்துப்பட்டி, எரம்பட்டி, மலை விநாயகம்பட்டி, சக்கபிச்சம்பட்டி, சொரிப்பாறைப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.